மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை 11/6/2024 செவ்வாய்க்கிழமை, ஜூன் மாதம், குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். நாளைக்கு என்னைக்கு வைகாசி? ஓ, வைகாசி சனிக்கிழமை தான் ஆனி 1 பிறக்குது. சனிக்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனி 1ஆம் தேதி பிறக்குது. இன்றைக்கு வந்து வைகாசி வந்து 32 தேதி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதம். அதாவது 32 தேதி வைகாசி இருக்குது. இந்த சனிக்கிழமை தான் ஆனி 1ஆம் தேதி பிறக்கின்றது. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உரிய நாள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து திதி வந்து பஞ்சமி திதி. பஞ்சமி திதினாலே வாராகி தாயார் தான். பஞ்சமி திதி மாலை 7:30 வரைக்குமே இருக்குது. ஆயில்யம் தியாஜிதம் சித்த யோகம் சோழவந்தான் ஸ்ரீ ஜனமாரியம்மன் சிம்ம வாகனத்தில் புறப்பாடு. குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் பவனி. சோமாசி மாறநாயனார் குரு பூஜை இன்னைக்கு. அதே மாதிரி இன்றைக்கு வந்து பஞ்சமி திதி. உங்களுக்கு வந்து பஞ்சமினாலே வாராகி தாயார் தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அது வந்து சப்த கன்னிமார்களில் 5வது தாயாராக இருப்பாங்க. வாராகி அம்மனை பூமி, நிலம், இந்த காடெல்லாம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் பஞ்சமி வாராகி தாயாரை தான் வழிபடணும். ரொம்ப விசேஷமானது. பூமிக்காரகன் வந்து முருகர். இன்றைக்கு செவ்வாய், செவ்வாய்க்குரிய இது வந்து அவர் தான். அதே மாதிரி வராக பெருமாள் வந்து பூமிக்குரிய ஒரு தெய்வம். நமக்கு நிலபலம்லாம் வேணும்னாலும் ஆடம்பரத்துக்கு வந்து சுக்கிரன். ஆனால் நிலபலம் வேணும்னாலும் வராக பெருமாள், பஞ்சமி தாயார், பூமிக்காரகன் வந்து செவ்வாய், செவ்வாய்க்குரிய இதை பண்ணணும். அதே மாதிரி முருகன் வழிபாடு பண்ணணும். ஓகேங்க. சூரிய உதயம் வந்து 5:52, ரிஷப நாளிகை வந்து 0:38, திதி வந்து பஞ்சமி திதி. வந்து நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 7:30 டு 8:30, மாலை 4:30 டு 5:30. அன்புடன் அறிவும் இருந்தால் அடைய முடியாதது எதுவுமே இல்லை. அன்புடன் அறிவும் இருந்தால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. கௌரி நல்ல நேரம் 10:30 டு 12 காலை, 10:30 டு 11:30 மாலை 7:30 டு 8:30. பரிகாரம் வந்து பால். ராகு காலம் 3 to 4:30, குளிகன் வந்து 12 to 1:30, யமகண்டம் வந்து 9:30 to 10:30. சந்திராஷ்டிரம் வந்து கேட்டை நட்சத்திரத்துக்கும் மூல நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம் இன்றைக்கு. கேட்டைக்கும் மூலத்துக்கும் சந்திராஷ்டிரமம். ஆன்மீக தெய்வ வழிபாட்டில் இருங்க, எந்த காரியமும் ஆரம்பிக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. மேஷம் நிறைவு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் புதன், சூரியன் சுக்கிரன் குரு, மிதுனத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய கிரக நிலவரம் பார்த்தோம். ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் அன்பு, மிதுனம் பரிவு, மிதுனம் பரிவு, கடகம் லாபம், சிம்மம் நலம், கன்னி ஜெயம், துலாம் மறதி, விருச்சிகம் பகை, தனுசு சாந்தம், மகரம் ஆசை, கும்பம் வரவு, மீனம் தொல்லை. நேற்று வந்து நான் வந்து ஒரு மாங்காய் இது கொடுத்துருந்தேன். ஒரு 450 பேர் பார்த்துருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்த்த அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. உங்களை எல்லாம் நேரில் பார்த்து என்னால் நன்றி சொல்ல முடியல, மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு அதே மாதிரி லக்ஷ்மி ஹயக்ரீவரை பற்றி நான் ஒன்று கொடுத்துருந்தேன். அதாவது அத்தனை வேதங்கள் கல்விக்கு இது ஆனது, அத்தனை வேதங்களை எல்லாம் உருவாக்குனது வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் தான். அம்மா சொல்லி சக்தியாக அம்மா வந்து ஹயக்ரீவருக்கு தான் கொடுக்குறாங்க. ஹயக்ரீவர் மூலியமாக தான் அகத்திய பெருமான் எல்லா ரிஷிகளுக்கும் வந்து உண்டானது. இவன் அந்த வேதங்களை லக்ஷ்மி ஹயக்ரீவர். நமக்கு படிப்பு நல்லா வரணும் அப்படின்னாவே லக்ஷ்மி ஹயக்ரீவரையும் சரஸ்வதி தேவியையும் நாம் வந்து வழிபாடு பண்ணணும். அவங்களுக்குரிய மலர் வந்து வெள்ளை தாமரை. வெள்ளை தாமரை. நான் மறுபடியும் படிக்கிறேன். வேதங்களை உருவாக்கியதால் கல்வியையும், திருமகளை தன்னகத்தே கொண்டதால் செல்வத்தையும், மதுகைடபர்களை வென்றதால் வீரத்தையும் தரும் ஒரே தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் தான். ஓம் உத்கீத பிரணவோத்கீத, அதாவது காயத்ரி மந்திரம். ஓம் உத்கீத பிரணவோத்கீத சர்வ வாகீஸ்வரேஸ்வர சர்வ வேதமயா சிந்தைய சர்வம் போதய போதய. வந்து இன்றைக்கு வந்து வைகாசி வந்து அதனால் வந்து நாம் வந்து காயத்ரி மந்திரம் வந்து லக்ஷ்மி சரஸ்வதிக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை எல்லாம் நாம் இது பண்ணோன்னாவே போதும். உங்களுக்கு எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் கும்பிடலாம். இருந்தாலும் வந்து இவங்களை ரெண்டு பேர்த்தையும் நம்ம வெள்ளை தாமரை வைத்து நம்ம வழிபாடு பண்ணணுன்னா அவ்வளோ நல்லது. இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்குரிய அந்த பீஜ மந்திரம் வந்து ஹ்ரீம். பீஜ மந்திரங்கள் வந்து இன்னும் சக்தி வாய்ந்தது, ரொம்ப சுருக்கமாக தான் இருக்கும். 2 3 எழுத்து இல்லாட்டினா 2 எழுத்து இதில் தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அங்காரக ஸ்துதி. தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்தி ஹஸ்தம் ச மங்களம் பிரணமாம் யகம். இது வந்து சௌந்தர்ய லகரி. சௌந்தர்ய லகரியில் வந்து ஒன்று போட்டிருக்காங்க. நிறைய கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட ஃபோன் பண்ணி கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறேன். அதனால் வந்து எல்லாம் இப்போ தொடர் முகூர்த்தம் 2 நாளாக இருந்து எல்லாம் கடைவீதி ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கூட்டமே இல்லை, கடைவீதி எல்லாம் ஜோனு விரிச்சோன்னு தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஸ்கூல் திறந்துட்டாங்களாட்டிருக்கு, குழந்தைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. மழை மோடமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, இங்கேயும் மழை மோடமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி நாம் வந்து செவ்வாய்க்காரகனை வந்து திருச்செந்தூர் முருகனையும் எடுத்துக்கலாம். திருச்செந்தூர் முருகனாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அங்கே போய் நாம் ஏதோ ஒரு வேண்டுதல் நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்கா அவ்வளோ ஒரு இது தொடர்ந்து நாம் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. ஒரு 48 நாள், அதாவது தொடர்ந்து நீங்கள் எந்த சாமியினோட இது பண்ணுறீங்களோ அதனோட இதை எழுதுங்க, இல்லாட்டினா படிங்க. இருந்த இடத்துலேருந்தே விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, இல்லாட்டினா மனசால் சொல்லுங்கள்.
அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரு விசேஷமும் இல்லை. மாங்காய் சீசன்லாம் ஒன்றுமே இல்லை, மாங்காய் சீசன் முடிஞ்சிருச்சு. நீலம்பழமே வந்துடுச்சு. நீலம்பழம் வந்தாலே மாங்காய் சீசன் முடியுதுன்னு அர்த்தம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமைச்சிங்க, என்ன பண்ணீங்க? எல்லாருமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க, ப்ராங்க் பண்ணுறாங்க. எனக்கு அதெல்லாம் பண்ண தெரியாது. நம்ம என்ன, நான் வந்து ரொம்ப மிகைப்படுத்தியும் சொல்ல மாட்டேன் எதுவும். நம்மக்கிட்ட என்ன தெரியுதோ அதை தான் நம்ம சொல்ல முடியும், சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட ஃபோன் நம்பர் ஒரு ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், கேளுங்க. காசெல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா தான். நாம் வந்து நம்மளால் முடிந்த தெரிந்ததை தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு இது படித்தேன். அப்போ வந்து ஒரு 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 வயசானவர் வந்து இதய ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாரு. இதய ஆப்ரேஷன் பண்ணோடனே டாக்டர் வந்து ஒரு 5 லட்சமோ 7 10 கொடுக்குற பில்லை கொடுக்குறாரு. அவர் வந்து அழுதார். அப்போ டாக்டர் கேட்குறாரு, ஏன் நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நம்ம ஒரு 3 மணி நேரம் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணீங்க, அதுக்கே நான் 10 லட்சம் இல்லை 20, ஏன்னா அவர் பணக்காரர் தான், நான் கொடுத்துருவேன். ஆனால் இத்தனை வருஷமாக என்னோடய இதயத்தை பாதுகாத்து வந்த அந்த இறைவன் வந்து நம்மக்கிட்ட ஒரு ரூபா கூட கேட்கல. அதனால் இறைவனை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்மளை அதாவது மரம் வச்சவன் தண்ணி ஊற்றான், நம்ம படைத்த இறைவன் வந்து நம்மக்கிட்ட எந்த விதமான பிரதிபலனையும் பார்க்காம நம்மளை காத்துக்கிட்டு வராரு. அதை நினச்சி நான் அழுதேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து இறைவனோட மாண்பையும் இறைவனோட அருமையையும் கடவுளனோட இதையும் அவர் எப்படி சொல்கிறாருங்கிறதுக்கு இது ஒரு இதுதான் நம்ம உணர முடியும் அப்படின்ட்டு எந்த நிமிஷத்துலேயும் நம்மளை கைவிடாமல் காப்பாற்றுவார் இறைவன். அதனால் ஆன்மீகத்தில் இருங்க. கடவுள் நமக்கு ஒன்று கொடுக்கலன்னா அதில் ஏதோ ஒரு நன்மை தெரியும் இருக்குது. அதனால் நம்ம இறைவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு. அதனால் எப்பொழுதுமே ஆன்மீக சிந்தனையில் இருங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல் நம்ம இருந்தோம்னாவே போதுமானது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ஊறுகாய் இது போட்டிருந்தேன். ஒரு ஒருத்தர் வந்து கடுகை வந்து அரைச்சி போடுறாங்க, நாங்கள் போட மாட்டோம். வெந்தயத்தை எல்லா ஊறுகாய்க்குமே வெந்தயத்தை வறுத்து நசுக்கி போட்டாலே அந்த ஊறுகாய் கெடாமல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.